நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன விளாக் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, எங்க வீட்டில் என்ன சமையல் அப்படின்றத பத்தி தான் பார்க்க. உண்மையான சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இது எதுக்குன்னா பிரியாணி பண்றதுக்கு, சிக்கன் பிரியாணி பண்றதுக்காக தான் இந்த கிரேவி ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம், எப்பயும் போல பிரியாணி சொதப்பலா வருதா இல்லை இன்னைக்கு கொஞ்சம் நல்லா வருதா அப்படின்றத பார்க்கலாம்.
பேபி இன்றைக்கி அது நல்லா பண்ணுவியா? சொதப்பி இது விட்டுரு போகிற.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்றேன். சும்மா இன்னைக்காவது நல்லா பண்ணுவியா, இன்னைக்காவது நல்லா பண்ணுவியா, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் பண்ண முடியும்.
நீ வேறு நல்லா பண்ணணும்னு நினச்சி நான் நிறைய சிக்கன் வேறு எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஏ வாய் மூடி, எவ்வளோ ஒரு 4 கிலோ எடுத்துன்னு வந்துட்டியா?
1 கிலோ தான்.
1 கிலோவுக்கு இந்த பாலா
ஏ அது என்னடி?
தயிர்.
ஏ அது ஏன் போடுறா?
பிரியாணிக்கு தயிர் போட்டால் தானே நல்லா இருக்கும்.
ஆடா பயத்தமே.
என்ன பைத்தமே இப்போ இந்த மாதிரி பைத்தம் பைத்தம்னு சொல்லாது, எத்தனை நாள் சொல்லிங்கிறேன்.
சரி அடியே மென்டலு.
பிரியாணிக்கு தயிர் கூட போடாது எப்படிப்பா பிரியாணி செய்யறது?
ஏப்பா அறிவு இல்லையா? அது எப்படி தெரியுமா, பிரியாணி சாப்பிடும்போது பக்கத்தில் தயிர் ஊற்றி சாப்பிடணும். நீ என்னடானா பிரியாணிலே தயிர் ஊற்றி கொடுக்குறியாது. அடா.
ஐயோ, பிரியாணி தயிர் போட்டால் தாங்க நல்லா சாதம் ஸ்மூத்தாக நல்லா வரும் டேஸ்ட்டு.
ம் சரி, எதோ போடுற, கடைசியில் வந்து பிரியாணி வராமல் தயிர் சாதம் வரும்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் பிரியாணி கடையில் செஞ்சிருந்த பார்த்துருக்கிறே இல்லையா?
பார்த்தனா இல்லையா? சாப்பிட்டு பார்த்துனுங்கிறேன்.
இது கொஞ்ச நேரம் நல்லா இதாகட்டும்,
என்ன அது?
கிரேவி சுண்டுட்டோம். என்ன அது உனக்கு விளக்கம் கொடுக்கறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது.
இதுதான் கிரேவியா?
ம் ம்
குழம்பு காய்ச்சி வச்சுன்னு கிரேவின்ற இதில் தான் சோறு போட போறியா? ஏ உண்மையாகவே நீ பிரியாணி பண்ண தெரியுமா இல்லை சும்மா ஏமாத்துறியா?
ஆமாம், இதில் சாதத்தை ஏ இந்த மாதிரி தான் எல்லாம் பிரியாணி பண்ணுறாங்க. போ போ போ, நீ வேறு. இது சாதத்தை போட்டு நல்லா இப்படி கிளறி அப்படியே மூடி வச்சிடணும்.
மூடி வச்சுட்டு காலைல எழுந்து பார்த்தா காணாமல் போயிருமா?
காலையில் என்னத்துக்கு எழுந்து பார்க்குறேன்? மூடி வச்சுட்டு ஆனதுக்கு அப்புறம் திறந்து சாப்பிட்டு பாரு. காலையில என்ன போயிடு, கம்மு கடுப்பு ஏற்றாது. கொஞ்ச நேரம் சுண்டுட்டு இரு. அது வரைக்கும் இந்த கிரேவி ரெடி பண்ணலாம்.
இதாண்டி கிரேவி.
ஏன் இது சிக்கன் 65.
ஓ ஐயப்பா,
ஆமாம், பார்த்து கீழே விழுந்துட்டு போகிறேன்.
அதான் உளுந்துருப்பேன் நேரம்.
சிக்கன் 65க்கு என்ன என்ன வேணும்?
ஆனால் உண்மையாகவே தெரிஞ்ச மாதிரியே சீனை விடுற.
சீனை விடுற கீனை விடுறேன்னா பாரு மாமா, நான் கண்ணாம எதுவும் செஞ்சு தர முடியல. என்ன சீனை விடுறேன்? என்ன பேச்சு அது? சீனை விடுறேன்.
என்னடி என்னது?
முட்டை.
ஏன் அதில் போடுனீரா?
ஐயோ, அப்பதான் சிக்கன் நல்லா ஸ்மூத்தா வரும்.
ஸ்மூத்தாக வரும். ஏன்னா எதை பார்த்தாலும் ஸ்மூத்தாக வரும், ஸ்மூத்தாக வரும்.
ஏன் உனக்கு எதுனா விவரம் தெரியுமா தெரியாதா?
ஒன்று தெரியுமே தெரியாதா?
சும்மா
சிக்கன் வந்து ஸ்மூத்தெல்லாம் வரக்கூடாது, நல்லா வந்து கிறிஸ்பினா
என்ன கிறிஸ்பியா வரணுமா? கிறிஸ்பின்னா கடாமுறான் கடாமுறான் கடாமுறான்னு.
ஆமாம், உண்மையாகவே இது சிக்கன் 65 தானா?
எடுக்கிறான், அந்த எண்ணெயில் பொதிட்டு விடுறான், திருப்ப அந்த கையை துடைக்கிறான். கடையில் 9 கண்ட அழுக்கு அந்த எண்ணெயில் போய் படியுது. அதெல்லாம் சாப்பிட்றீங்க, நம்ம வீட்டில் செய்யறது சாப்பிட மாட்டீங்களா?
ம்.
ஏய் சூப்பர், வெரி நைஸ். இப்போ இதே மாதிரி சூப்பராக வரையே. Very good, keep it up. அதுக்குள்ள பிரியாணி தம் போட்டுடலாம், சரியா?
பிரியாணி நீ ஏண்டி தம் போடுற?
பின்ன நான் போடாத நீ போடுவியா? நான் தான் போடணும்.
அடாடாடா.
அதுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா, ஏன்
ஏ ஹலோ, சோறு செஞ்சு வச்சுன்னுக்கிற, தோசை எதுக்கு சுடுற?
ஏய் தோசை இல்லை, பிரியாணி வந்து தோசை தவை நல்லா சூடு பண்ணி அதுக்கப்புறம் இந்த கிரேவி சாதத்தையும் நல்லா கலக்கி.
ஆ ஆ. ஓ, இப்போ நீ வந்து நாங்கள் சோறு தனியாக குழம்பு தனியாக ஊற்றி சாப்பிட்றது போல இப்போ ஒன்றா போட்டு குழப்பி எங்களுக்கு கொடுக்க போறியா? என்னங்கடி புது புதுசாக கண்டுபிடிக்கிறீங்க அம்மா.
குழப்பி உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணாத இது சிக்கன் பிரியாணி நல்லா இருக்குதான். பார்க்கலாம் எப்படி தான் வருதுன்றதை பார்க்கலாம்.
உண்மையாகவே நீ பிரியாணி சோறு குழம்பு எதுவும் சேர்த்து வச்சுன்னுக்கிற, காமெடி பண்ணுற மாதிரி.
சும்மா வாய் மூடுமாம்மா, லூஸ் மாதிரி பண்ணாத.
சத்தியமாக இது என்ன சொல்லுவாங்க, கூட்டாஞ்சோறு இது பேர்.
இது கண்டுபிடிச்சிட்டு போ.
சோறெல்லாம் கூட்டி விடுறது குழம்புல. இதுதான் பிரியாணி எங்கள் ஊரில்.
ஆமாம், என்ன நினச்ச நீனு?
நான் நினச்சேன் இப்பயே உனக்கு செய்ய தெரியாதுன்னு.
ஏன் சும்மா வாய் மூடுமாம்மா, ஹேக்க வைக்கேன்னு சிரிச்சுன்னு கிடக்க. தேவை பிரியாணி டேஸ்ட்டாக வரணும், அவ்வளோதானே. விடு, டேஸ்ட்டாக வரும்.
ஐயோ, உங்கள்கிட்ட பிரியாணி செஞ்சு கொடுன்றது காரணத்துக்காக நீ இப்படிலாம் பண்ணுன்னு தெரிஞ்சால் நான் கம்முனு கடையிலே வாங்கிட்டு வந்து சாப்பிடணுமா?
ஏய் உனக்கு கம்முனு இருக்கிறியா?
ஏ
அப்படிதான் செய்யறது. உனக்கு என்ன தெரியும்? லூஸ் மாதிரி பண்ணாத.
உனக்குலாம் தெரியுமா தெரியாதாடி? இங்கே பாரு, இது என்ன பிரியாணி?
தெரியாது.
இது கலர் பிரியாணி.
ஏ இப்போ எனக்கு தெரியாது போ.
எதாடி இது? ஒன்று மஞ்சள் ஆகுது, ஒரு வெள்ளை ஆகுது.
அது பிரியாணி பவுடர் அப்படிதான் இருக்கு. போய் ஐயோ லூஸு.
போயா லூசா? இப்போ என்ன பண்ணுகிற?
அது நல்லா அந்த சூட்லேயே நல்லா சாதம் நல்லா ஆகுமா?
அது கம்முன்னு என்ன பண்ணிக்கலாம், அப்படியே வேக விட்றது. அது தோசைக்கல் எடுத்துகிட்டு அப்படியே நெருப்பு வச்சுருந்தா அது தானாகவே வருது.
உனக்கு தான் இப்போ நெருப்பு வைக்கணும், உனக்கு தான் நெருப்பு வைக்கணும்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது கேளு. இப்போ இந்த தோசை சட்டி எடுத்துட்டு டைரெக்டாக வச்சுருந்தா டைரெக்டாகவே ஹீட் ஆகிடுங்கள்ல. நீ என்னமோ அந்த தோசை சட்டி ஹீட் ஆகி அதுக்கப்புறம் ஹீட் ஆகணும்.
என்னன்னு எனக்கே தெரியல. இப்போ பாருங்க, சிக்கன் எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ரொம்ப கிறிஸ்பியாக வேணுமா இல்லை ஸ்மூத்தாக வேணுமா?
கிறிஸ்பி வேணும்.
பைத்தியமாடா உனக்கு, பைத்தியமா உனக்கு. கிறிஸ்பி வேணுமா ஸ்மூத்து வேணுமா? கிறிஸ்பி கிறிஸ்பி ஒன்றும் எண்ணெய் காயில எதுவுமே வராது. போ பாரு. இப்போ நம்ம வீட்டில் செஞ்ச எண்ணெய் எப்படி இருக்காது, கடையில் போய் வாங்கி சாப்பிட்றீங்க. கடை எண்ணெய் எப்படி இருக்குது? அப்படியே கருப்பு கலரில் இருக்கும். ஆனால் அதில் கடையில் செய்கிறது தான் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்றீங்க. அதுதான் உடலுக்கு ரொம்ப கேடு.
எல்லாம் வந்து சிவப்பாக இருக்கும், நீ வந்து மஞ்சளாக பண்ணிக்கிற.
மற்ற இடத்துல எல்லாம் இந்த பிரியாணி என்னது அந்த என்னது கலர் பொடி போடுறாங்கப்பா.
இது என்ன ஆகும்?
நான் கலர் பொடியெல்லாம் போடல, ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் நிறைய ஆட் பண்ணுறாங்க, எதுவுமே போடல.
ப்ரெஷர் ஓட்டா அப்படின்னா?
ஆமாம், என்ன ப்ரெஷர் ஓட்டா இல்லை, கலர் பொடி அது இதெல்லாம் ஆட் பண்ணி அப்படியே பார்க்கறதுக்கு வந்து நீ வண்டியில் இப்போ போயினே இருந்தாலும் என்னது அது அங்கே பிங்க் கலரில் இருக்குது, ரோஸ் கலரில் இருக்குது, அப்படியே உங்களை அட்ராக்ட் பண்ணுற கலரில் அப்படியே கொடுப்பாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே உங்களுக்கு எச்ச ஊறும் வாயில் வாங்கி சாப்பிடணும் போல்.
ஓஹோ,
சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அடுத்த நாள் பாத்ரூம் போகும்போது தெரியும் அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குன்னு. இது எச்சி வாய் மூடி இப்போ எதுக்கு வாக போடுற?
வா,
இந்த கலராகவே இல்லை, மஞ்சள் கலராகவே இருக்குதுன்னு.
மஞ்சள் கலர் தானே. எனக்கு ஒரு டவுட்டு, நீ செய்யறன்ற பேரில் அப்படியே பாதி அங்கேயே வச்சுக்கின்னு கடையில் இருந்து அப்படியே எடுத்து போட்டு காட்டுறியோ?
என்ன டவுட்டு? கடையில் வேற கம்முன்னு ஏன் டேஸ்ட் பண்ணி பாரு. இது ஆவி பிறகு இந்த ஆவி உங்க சூடு வாயில் போடுறேன். பைத்தியம். எப்படி டேஸ்ட் ஓகேவா? போட்டு எடுத்துட்டேன்.
போடு போடு.
டேஸ்ட்லாம் ஓகேவா?
Okay okay. இன்னைக்கு ஒரு புடி.
இந்த
வா,
ஐயோ எச்சி வாய் மூடு.
என்னடி வாசனை காணா?
வாசனை உன் மூக்கில் எதுனா அடைச்சிருந்து போய் பாரு.
சரி, உனக்கு வாசனை வருதா? உனக்கு தான் பெரிய மூக்காச்சே.
எனக்கு வரல.
அப்படின்னா
பாட்டு
ஐயோ சொல்லிட்டு பாடு. பிரியாணி பக்குவமாக பண்ணிட்டுக்கிற இப்போ சிக்கன் 65. ஐயோ
ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன். பிடிச்ச சாப்பிடு, பிடிக்க கட்டி இப்போ வாசனை எப்படி சும்மா கும் அடிக்குதா?
ஏதோ பரவாயில்ல இது. அடே என்னடா பண்றீங்க என்ன விட்டுட்டு?
நீ தான் சாப்பாடு நல்லா வரல அப்படி இப்படி ஓவராக பண்ண, அதனால சரி நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டுங்க.
டேய் மல்லி, என்னடா பண்றீங்க?
இந்தாடா இந்தாடா.
சாப்பிட்றியா? ஏ லெக் பீஸ் அவனுங்க.
என்ன அந்த குக்கர் மூடி எடுப்பேன். ஆமாம்,
வாவ்.
குக்கர் மூடி எடு, குக்கர் மூடி எடு. ஏய் குக்கர் மூடி எடு.
தருண் உனக்கு?
என்னது அப்படி உனக்கு
டேய் என்னடா ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது கேவலமா இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்கும் போல.
நல்லாதான் இருக்கும். சாப்பிடுமாம்மா, சும்மா சாப்பிடுமா. நீங்க வரலையே சாப்பிட்றதுக்கு?
வரேன்.
நீங்க வராதீங்க விடுங்க.
ஏ கண்ணிமா, என்னடா இது?
மகிழினி, மகிழினி சாப்பிடுமா.
தங்கமயில என்ன தயிர் பச்சடி எடுத்து எடுத்து போட்டுன்னு கிடக்குற? சாப்பிட்றது என் பவுனு.
ஏய்.
இதுக்கு தான் லாக்கி. சாப்பாடு செய்கிற வரைக்கும் என்னடி இது என்னடி இதுன்னு வேண்டியது. அதுக்கப்புறம் நைஸு சொர சொர பண்ண வேண்டியது.
அரிசி
தருண் நீ சொல்கிற.
Very very nice.
Magizhini என்னடி தங்கம் பண்ணுற?
Cool கசரா.
கூழ் கசுறியா? சாப்பிட்றி பவுனே. ஆ சரி பாய் சொல்லு.
எல்லாரும் பாய் சொல்லுங்க. இன்னைக்கு சண்டே சமையல் சூப்பர்ப்பா. நான் கூட ஒன்று கூட செய்ய மாட்டேன்னு நினச்சேன்.
அடடா, இது மாதிரி தான் ஒவ்வொரு டைம்.
டேஸ்ட் பண்ணும்போது கேவலமாக தான் இருந்துச்சு. இப்போ ஏதோ ஓரளவு பரவாயில்ல. நீ சொன்ன மாதிரி இந்த தயிர் பச்சடியோட சேர்த்து சாப்பிட்றதுனா நல்லா இருக்குமோ?
நீ சாப்பிட்டேலே சும்மா டைலாக் அடிச்சுன்னு உக்காந்துனுங்க.
ம்.